ஏங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏ பட்டோ, இது ரெண்டுல எது பெருசு?
சூரியன் இல்லாமையும் வாழ முடியாது, சூரியனோடையும் வாழ முடியாது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமையும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது.
ஆமாம், நான் தெரியாம தான் கேட்குறேன். எப்போ பாரு எல்லா பாத்ரூம் கிளீனர் விளம்பரத்துக்குமே பொண்ணுங்களே பாத்ரூம் கழுவுற மாதிரியே காட்டுறாங்க. ஏன் ஆம்பளைங்களாம் கழுவுற மாதிரி காட்டவே மாட்டாங்களா? பொண்ணுங்கன்னா அவ்வளோ இலக்காரமாக போயிடுச்சு உங்களுக்கு.
சரி, இன்சூரன்ஸ் விளம்பரம் எத்தனை பார்த்துருக்குற? அதில் ஒரு இதுலையாவது பொம்பளை சாவர மாதிரி காமிச்சிருக்காங்களா? எல்லா இதுலேயும் ஆம்பளைங்க செத்து பொம்பளைங்களுக்கு காசு வர மாதிரி தான் காமிக்கிறாங்க. பாத்ரூம் கழுவுறதை காமிச்சதுக்கு என்னமோ இப்படி பேசுகிற. நாங்கள்லாம் செத்து போகிற மாதிரி காமிக்கிறாங்களே, அதுக்கு நாங்கள் எவ்வளோ பேசணும்?
மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா ஆளாளுக்கு அட்வைஸ் பண்ண வராங்க.
கொஞ்சம் பணத்துக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிப்பாரு, எல்லாரும் ஓடி போயிடுவானுங்க. ஏய், ஏண்டி முன்னாடி மாதிரி நீ என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிற?
எதுக்கு பேசணும்? இருக்கிற கொஞ்சம் நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கா?
கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தீன்னா அது முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடு. அந்த பிரச்சனை முடிஞ்சதுமே அடுத்த ஆஃபர் என்னன்னு நானே கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுக்கு பிரச்சனையாகவே கொடுத்துட்ருக்க, என்னால் முடியல, புரிஞ்சுக்கோ.
ஏங்க இங்கதான் இருக்கீங்களா?
வந்துருச்சு எல்லாத்த விட பெரிய பிரச்சனை.
ஏங்க, நான் ஷாப்பிங் போறேன், என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
ஆ ஹலோ ரோஜா, உன் அக்கா ஷாப்பிங் போகிறாளாம், நீ கிளம்பிட்டு வா.
நான் ஷாப்பிங் போறேன்ல, அவளை ஏன் கூட வர சொன்னேன்.
சீனிவாசனை பாரியா, அவன் பொண்டாட்டிய எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கான். நீ அந்த மாதிரி ஒரு நாள் வச்சிருக்கியா?
நான் வச்சுக்கிறேன்னு சொல்றேன். சீனிவாசன் வீட்டை விட்டு வெளியே போனா தான்.
எத்தனை தடவை சொல்றது, எல்லாரும் இருக்கும்போது இடுப்பக்கு இல்லாதீங்கன்னு. நல்லா சொல்லுக்கா, எனக்கும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு.
எது ஒரு முழம் பூ 50 ரூபா விக்குது. பிரிட்ஜில் எடுத்து வைடி வெண்ண முவலை.
ஏங்க, இந்த பக்குவம் பக்குவம்னு சொல்றாங்களே, இந்த பக்குவம்னா என்னங்க?
நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு டயர்டாக வருவோம்ல, வந்தவனுக்கு டீ வேணுமா காபி வேணுமான்னு கூட கேட்காம, ஏங்க உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, உங்கள் அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு நீ சொல்லுவ பத்தியா, எனக்கு வரும் பாரு கோவம். அப்படியே தூக்கி போட்டு உன்னை மிதிக்கணும்னு தோணும். நான் மிதிக்க நீ உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு மாசம் போவ, நம்ம பிள்ளைங்க தவிச்சு போக, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக உக்காந்துருப்பேன் பத்தியா. இதுக்கு பேர் தான் பக்குவம்.
ஏங்க?
ஏ பட்டோ, இது ரெண்டுல எது பெருசு?
இது.
இது ரெண்டுல எது பெருசு?
இது.
இதெல்லாம் உனக்கு சரியா தெரியுது, ஆனா நீ பண்ற தப்பு மட்டும் ஏன் உனக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது?
உண்மை தெரிஞ்சு போச்சு, அவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஏங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏய், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, சோறு சாப்பிடும்போது எதுவும் பேசாதேன்னு.
அது இல்லைங்க.
ஏய், பேசாதங்கிறேன். ஏதாவது பேசினா சோறு திங்கிறது வாய் இருக்காது.
சரிங்க.
A few moments later.
ஏய், ஏதோ சொல்ல வந்தியே, இப்போ சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, குழம்புல பல்லி வந்துருச்சு, அதான் சொல்ல வந்தேன்.